வாகனத்தை நிறுத்தக்கூடாது. சாலை ஓரங்களில் வாக்கிங் சூழலை குறித்து.
பாதசாரிகள், மாணவ மாணவிகள் சாலை விதிகளை நல்ல முறையில் அறிந்து செயல்பட்டால் அளவிற்கு அதிகமாக பாரத்தை குறைத்தாலே விபத்தை தவிர்க்கலாம். தலைக்கவசம் அணிந்தே பயணம் செய்யுங்கள். உபயோகித்து சைக்கிள் எக்காரணத்தை கொண்டும் குடிபோதையில் வேண்டாம். ஓவர்டேக் செய்யும் போது அதிக கவனம் தேவை. வளைவுகள்.
ஆணைக்கிணங்க கன்னியாகுமரி மாவட்ட வட்டார போக்குவரத்து கழகம் இறுதி வரை சாலை பாதுகாப்பு வார விழா வடசேரி பேருந்து நிலையம் அருகில் நடக்கின்ற விழா நிகழ்ச்சியில் இருசக்கர வாகனங்களில் முகக்கவசம்
அற்புதமான நாள். முப்பத்தாறாவது தேசிய சாலை பாதுகாப்பு மாதம் வந்து ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை அனுசரிக்கப்படுகிறது. இன்னைக்கு இருபத்தி எட்டாவது நாளாக பொதுமக்களுக்கு வாக இருசக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது முக்கியம் என்பதை விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலும், காரில் ஓட்ட போகும்போது சீட் பெல்ட் எவ்வளவு அவசியங்கிற குறித்து விழி விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வரையிலும் இன்னைக்கு ஒரு மாபெரும் பேரணியை வந்து நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இன்னைக்கு கொடியசைத்து துவங்கி வைக்கிறார்கள். இதுல.
ஒரு பதினெட்டு வயசுல இருந்து முப்பது முப்பத்தி அஞ்சு வயசு தான் அதிகபட்சமா நம்மளால சொல்ல முடியும். ஏன் இதை நாங்க நம்ம இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்றோம்னா, அதுதான் ஒரு மனிதனுடைய ப்ரொடக்டிவ் ஏஜ். ஸோ எல்லா யங் அதுல லேடிஸ் இறக்குறது வந்து நடந்து பாதை பயணிகளா போகும்போது இறக்குறாங்க. மற்றபடி இதுல அதிகமா இறக்குறது வந்து பையங்க அந்த அடல்ட் ஏஜ்ல வந்து பதினெட்டுல இருந்து முப்பத்தி அஞ்சு வயசுக்குள்ளதான் இறந்து போறாங்க. இதை நான் பின்னாடி சொல்றேன். ஸோ இந்த ஃபேட்டல் ஆக்சிடென்ட்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பாத்தீங்கன்னா முன்னூற்றி ஐம்பது இருந்தது, நம்மளுக்கு முன்னூற்றி முப்பத்தி ஐந்து. ஒரு பதினஞ்சு பேரை வந்து உடைய லைஃப்பை வந்து சேவ் பண்ணியிருக்கோம். இது வந்து minus four point two nine percentage. So இந்த விதத்துல நம்மளுடைய மாவட்டம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை காட்டிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து ஆக்சிடென்ட்ஸை குறைச்சிருக்கோம். ஸோ ஆவரேஜா நூத்தி இருபது பேர் நூத்தி இருபது பேர் வித் டிசபிலிட்டி ஆயிடுவாங்க. ஸ்பைனல் கார்டு போயிடும், கால் கை போயிடும், ஏதோ ஒரு உறுப்பு போயிடும். ஸோ அவங்க லைஃப் லாங், அதுல நிறைய பேர் லைஃப் லாங் டிசபிலிட்டி போயிடுறாங்க. நிறைய பேர் நம்மளுக்கு வந்து இந்த ஸ்கூட்டர்ஸ் கேட்பாங்க, எங்களுக்கு ஏதாவது ஸ்கூட்டர் கொடுங்கன்னு சொல்லிட்டு.
அவர்கள் துண்டு பிரச்சாரத்துக்காக வெளியிடுவாங்க. வாகனத்தில் பயணம் செய்பவர்கள் தலைக்கவசம் அணிவதன் முக்கியம் குறித்த விழிப்புணர்வு பேரணியை கொடியசைத்து துவக்கி வைப்பார்கள்.